அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள். நான் சொல்லி போட்டு நான் தினங்களுக்கு போய்க்கிறேன். இன்னைக்கு நண்பர்கள் தினம். அந்த இதில் வந்து இன்னைக்கு சந்திரபாபு சொன்ன நானும் திருக்குறளை சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லிட்டாரு, உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதனால நட்புங்கிற அந்த கா எப்போ வந்து இருந்துட்டு இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அது கொஞ்சம் தினமும் உண்டு பண்ணியிருக்காங்க. அதனால அந்த கம்பன் கலைக்கூடம் மூலம் நாமளும் நண்பர்களாக இருக்கோம். அதுக்கு மருத்துவரையாக நன்றி சொல்லிட்டு சப்ஜெக்ட் ஆரம்பிச்சேன். அதாவது இந்த காலையில் ஒரு வீடு இது வந்ததுங்க, அது என்ன படம்னு எனக்கு தெரியல, சிவாஜி. அதாவது எனக்கு ஆண்டவா எனக்கு ஒரே ஒரு வரம் வேணும், என் முன்னாடி இருக்கவங்க நல்லா இருக்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு ஒரு இது வந்தது. அது என்ன திரை திரைப்படம்னு தெரியல. அப்புறம் ஒரு ரெண்டு செய்தி நண்ப நண்பர்கள் பற்றி சொல்லிட்டு என்னுடைய தலைப்புக்கு போயிடுறேன்.
ஓ, அப்புறம் தான் தலைப்புக்கே போறியா?
உங்க மாமா வருவா.
இதான்.
வசதியும் நிலையானதில்லை, வறுமையும் நிலையானதில்லை, நாம் ஒருவரோடு பழகும் பழக்கம்தான் என்றும் நிலையானது. அதே மாதிரி வாழ்க்கையில் சனம் பணம் சம்பாதிப்பது பெரிய விஷயம் அல்ல, நல்ல நண்பர்களை சம்பாதிப்பது தான் பெரிய விஷயம். அப்படி என்னோட தலைப்புக்கு செல்கிறதுங்க. அதாவது இந்த மாதம் நிறைய பேர் பிறந்திருக்காங்க. அந்த லிஸ்ட் போட்டோம்னா எக்கச்சக்கமாக தான். குறிப்பாக ஒரு எட்டு பேர் மாத்திரம் எடுத்தேன். இந்த இந்த அமர்வுக்கு நாலு பேரும், அடுத்த அமர்வுக்கு நாலு பேரும். அது ஃபஸ்ட்டு ஆபிரகாம் பண்டிதர். இவர் வந்து சொந்த மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் சாம்பார் வடகரை. இவர் வந்து ரெண்டு துறையில் சிறந்திருக்காரு. எப்படின்னா மருத்துவத்துறையில் இவருடைய இதுகள் வந்து நிறைய மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிற ஒரு ஆராய்ச்சி. அதே மாதிரி இசைத்துறையிலும் ரொம்ப கொடிகட்டி பறந்திருக்காரு. தெலுங்கு மொழியை முதன்மையாக கொண்டு கர்நாடக சங்கம் என்ற பெயரில் பிரபலமாக இருக்கும் இசை மரபு உண்மையில் பழந்தமிழர் இசை மரபுதான் என்பதை உணர்ந்த அவர் அதனை மெய்ப்பிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாம் பதினேழாம் ஆண்டு கர்ணாமிர்த சாகரம் என்ற பெயரில் தமிழை நூலை நூல் நூலை வெளியிட்டார். இது தமிழிசை குறித்த ஆய்வாளர்களின் மூல நூலாக இன்று வரை விளங்கி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பரோடாவில் நடைபெற்ற அகில இந்திய இசை மாநாட்டுக்கு சென்று தனது ஆய்வு முடிவு ஆய்வு முடிவுகள் குறித்து உரையாற்றிய அவர் தனது ஆய்வு முடிவுகளை மெய்ப்பிக்கும் வகையில் தனது இரு மகள்களை வீணை இசைத்து காட்டச் சொல்லி நிறுவனம் செய்தார். அது இவருடைய இசை இதை பற்றி பேசினா நிறைய இருக்கு. ஆனால் கால அவகாசம்னால ஒரு சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். இவர் முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இறந்தார். இவர் நூல்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் அரசு நாட்டுடைமையாக்கியது. இப்போ கிருபானந்த வாரியார் எல்லாரும் பற்றி இப்போ சொல்றதுக்கு எல்லாருக்குமே அறிமுகமானவர். நாம் அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் இருந்தது ஒரு பெருமைப்படத்தக்க விஷயம். இவர் வந்து முறைப்படி பள்ளியில் படிக்கலை, அவங்க அப்பா தான் அவருடைய ஆசிரியர். அதனால் பக்தி, பேச்சு, இசை, தொண்டு எல்லா இதுலேயும் அவர் ரொம்ப இதாக வளர்ந்துருக்காரு. எட்டு வயதில் கவிபாடி பன்னெண்டு வயதில் பதினாறாயிரம் பண்களை மனப்பாடம் செய்து பதினெட்டு வயதில் சொற்பொழிவு வித்தகராக விளங்கினார். அதாவது இந்த இவர் என்ன சொல்ற தீவிர முருக பக்தர், ஆன்மீக எழுத்தாளர் கூட திருப்புகழ் அமுதம் என்னும் திங்கள்களில் நடத்தி வந்தார். ஐநூறுக்கு அதிகமான ஆன் ஆன்மீக கட்டுரைகள் எழுதினார். சிறந்த வயலின் வித்வானும் கூட. ஆன்மீக கருத்துக்களை ப பாமர மக்கள் புரியும் வண்ணம் மிக எளிமையாக பிரச்சாரம் செய்வார். இவர் செய்த சமூக சேவைகள் கோவில் குடமுழுக்கு மற்றும் சமூக மற்ற பகுதி சேவைகளையெல்லாம் பட்டியலிட முடியாது. தமிழர்கள் உலகில் எங்கெங்கெல்லாம் இருந்தார்களோ அத்தனை நாடுகளும் சென்று வந்தார். அப்படி வெளிநாட்டுக்கு சென்று வந்தபோதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி பயணத்தில் விமானத்திலேயே இவர் உயிர் பிரிந்தது. இவரது புகழ் என்றும் நிலைத்து நிற்கிறது. ராஜா சர்ம சண்முகம் ராஜா சர் முத்தைய செட்டியார் இவர் வந்து சிறந்த கல்வியாளர். அந்த காலத்தில் வங்கியில் நடத்தியிருக்காரு. அரசியலுக்கு ரொம்ப அரசியலையும் இருந்திருக்காரு. சென்னை மேயராக இருந்திருக்காரு இருக்காரு. இவர் தந்தையார் அண்ணாமலை செட்டியாருடன் சேர்ந்து சிதம்பரம் அண்ணா பல்கலைக்கழகத்தை நிறுவினார். சிறந்த கொடைவள்ளல். அப்புறம் M S Swaminathan M S Swaminathan தெரியும் எல்லாத்துக்கும். பசுமை புரட்சியின் வித்திட்டவர். கும்பகோணம் பிறந்த ஊர். இவர் கடந்த ஆண்டு தான் மறைந்தார். வேளாண்மை உற்பத்தியில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர். உணவு உற்பத்தியை இந்தி இந்தியா தன்னிறைவு உற்பத்தியில் இந்தியாவை தன்னிறைவு செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஏற்பட்ட பசுமை புரட்சிக்கு தலைமை வகித்தவர். இவர் தன் ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தில் மூன்றில் ஒரு பங்கை வினோபாவின் பூமிதான இயக்கத்துக்கு வழங்கினார். பட்டினி இல்லாத இந்தியா இவரது கனவாக இருந்தது. இவரது சாதனையை அங்கீகரித்து பாரத ரத்னா விருது உட்பட முப்பத்தி மூணு தேசிய, முப்பத்தி ரெண்டு சர்வதேச விருதுகள், எண்பத்தி நாலு கௌரவ முனைவர் பட்டங்கள் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. இவர் மகளும் இன்று திறம்பட எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சௌமியா சுவாமிநாதன் உலக சுகாதார நிறுவனத்தில் ஒரு முதன்மையான அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ இப்படிப்பட்ட ஒருவர் நாம் இருந்த காலத்தில், நாம் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்தோம் என்பது ஒரு பெருமை தரத்தக்க விஷயம். இன்னும் நிறைய இருக்காங்க. அந்த மாதம் என்னன்னா முக்கியமான பிரபலம், இந்த மாதம் பிரபலங்கள் நிறைய பிரபலமாங்களா இருக்காங்க. நம்ம முன்னாள் ஜனாதிபதி ச-, சங்கர் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவர் ஜீ-, ஜீவானந்தா, தேர்தல் சத்தியமூர்த்தி, அது லிஸ்ட்டு எடுக்க முடியல. நான் ஒரு எட்டு பேர் மாத்திரம் எடுத்தா இல்லை நாலு பேர் சொல்லியிருக்கு. அடுத்த முறை நாலு பேரை சொல்வேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.